Praise the Lord. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் ஸ்தோத்திரங்கள். நம்மளுடைய வாழ்க்கையில சிறு வயது, அதாவது நம்ம ஆரம்ப காலத்திலே கிறிஸ்து அறிந்து கொண்டு ரட்சிக்கப்பட்ட ஆரம்ப காலத்துல நம்மளை குறித்து கர்த்தர் ஒரு வார்த்தை சொல்லியிருப்பார் அல்லது ஒரு வாக்குத்தத்தம் கொடுத்திருப்பார். காலகாலமாக நம்ம காத்து கொண்டிருப்போம், இந்த வருடம் நிறைவேறிவிடும், அடுத்த வருடம் நிறைவேறிவிடும் என்று ரொம்ப நாளாக நம்ம காத்துட்ருப்போம். ஆனால் அந்த வார்த்தை ஒரு நாளும் நிறைவேறினதாகவே இருக்காது. அது சில காரியங்கள் அப்படியே நிறைவேறுற மாதிரியே வரும். நமக்கும் ஓ இதில் இந்த சிம்டம்ஸ்லாம் பார்க்கும்போது அப்படிதான் இருக்குது, அதுதான் போல அப்படின்னு கூட நம்ம நினச்சி ஏமாந்துருவோம். ஆனால் அந்த நேரத்தில் அந்த காரியம் நடக்காது. அப்போது நம்ம யோசிப்போம், இது நமக்கு தான் சொல்லப்பட்டதா, நம்ம குறித்து தான் சொல்லப்பட்டதா, அது ஏன் நிறைவேறலை அப்படின்னு நமக்குள்ள இருக்கிற நம்பிக்கையும் போயிடும். அதே சமயத்துல சந்தேகம் வந்துடும், ஒருவேளை நான் தான் தப்பா புரிஞ்சுக்கிட்டேனோ, இது எனக்கு தான் சொல்லப்பட்டதா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நம்ம என்ன பண்ணுவோம், அதை நினைச்சு நினைச்சு தினமும் அதை நினைச்சு நினைச்சு சோர்ந்து போயிடுவோம். இப்படியே தான் ஒரு ஒரு நாளா நமக்கு போயிட்டு இருக்கோம். ஆனா வேத வசனம் சொல்லுகிறது, நமக்குன்னு ஒரு காரியத்தை கர்த்தர் குறித்து வைத்து விட்டால் அது எத்தனை வருடங்கள் ஆனாலும் நிச்சயமாக நிறைவேற்றி முடிப்பார். இப்போ ஒன்றும் இல்லை, ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு இவங்க கிட்டதான் வந்து ஆண்டவர் வந்து சில காரியங்கள் எல்லாம் சொல்லுவார். முக்கியமா ஆபிரகாமுக்கு தான் முதல் முதல்ல ஆண்டவர் சொன்னாரு, உன்னுடைய சந்ததியார் வந்து இந்த மாதிரி எகிப்துல போய் அடிமையா இருப்பாங்க, அவங்கள நான் வரவழைச்சி பாலும் தேனும் ஓடுகிற கானான் தேசத்துக்கு அவங்கள நான் அங்க அந்த அடிமைத்தனத்துல இருந்து விடுவிச்சு கூட்டிட்டு வருவேன், நான் நிச்சயமா செய்வேன்னு சொல்லி ஒரு வாக்குத்தத்தம் பண்ணுவார். அது யாக்கோபு, ஈசாக்கு எல்லாரும் வந்து கூட அந்த இது அப்படியே கடந்து வந்துகிட்டே இருக்கும் ஒரு ஒரு காரியமா. ஆனா கூட பாருங்க, தேவன் வாக்கு மாறாதவர், சொன்ன சொல் தவறாதவர், அவர் வாயினால் சொன்னதை கரத்தினால நிறைவேற்றுகிற தேவன். ஆபிரகாமுக்கு சொன்னார், அந்த முற்பிதாக்கள் முடிந்ததுக்கு அப்புறமும் அந்த இஸ்ரவேல் சந்ததியார் வாழ்க்கையில அந்த காரியம் நடந்தது. யாக்கோபுக்கு ஒரு காரியம் சொன்னாரு, அவர் ரொம்ப நாள் கழிச்சு அவருக்கு நடந்தது. மோசேக்கு ஒரு காரியம் சொன்னாரு, ரொம்ப நாள் கழிச்சு அந்த காரியம் நடந்தது. தாவீதுக்கு ஒரு காரியம் சொன்னாரு, ரொம்ப நாள் கழிச்சு அந்த காரியம் நடந்தது. அதே போலதான் இப்ப யோசேப்பு கூட எடுத்துக்கோங்க, சின்ன வயசுல ஒரு சொப்பனம் பார்த்தான். சின்ன வயசுல அவன் ஒரு வாலிப வயதா இருக்கும்போது அந்த சொப்பனத்தை கண்டான். ஆனா அவனுக்கு ஒரு குறிப்பிட்ட ஒரு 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 எப்படி சொல்றது, பதினேழு வயசுல காணாம போனான். ஒரு பத்து வ ஒன்பது பத்து வருஷம் கழிச்சுதான் அந்த காரியம் நிறைவேறிச்சு. எனவே நமக்கென்று ஒரு காரியம் குறிக்கப்பட்டிருக்குமானால் நிச்சயமாக அது நிறைவேறிய தீரும். ஆனா ஒரு சில காரியங்கள் இருக்கு, அது எப்படி நம்ம பார்த்தோம்னா, ஒண்ணு நமக்காக எனக்காக அது குறிப்பிட்ட த நீ உனக்கு என்று சொல்லப்பட்டிருந்தால் அது என்னுடைய வாழ்க்கையில நிறைவேறிவிடும். உங்களுக்கு என்று சொல்லப்பட்டால் ஒருவேளை அது உங்களுடைய குடும்பத்துல உங்க சந்ததியில நிறைவேறுகிற காரியமா இருக்கலாம். நம்ம வார்த்தைகளை நன்றாக கவனித்து அதை அறிய வேண்டும். அப்பதான் வந்து நம்ம காத்திருக்கிறது எப்படிப்பட்டதா காத்திருக்க வேண்டும் என்பது நமக்கு புரியும்.
தனிப்பட்ட விதத்துல உனக்கு உன் வாழ்க்கையில நிறைவேற்றுவேன்னு சொன்னாரா, உங்களுக்கு உன் சந்ததியில உன் எதிர்காலத்துல நிறைவேற்றுவேன்னு சொன்னாரா என்கிறத நன்றாய் புரிந்து கொண்டு அதற்கேற்றபடி நீங்க காத்திருக்க வேண்டும். யோபு பாருங்க, யோபு வாழ்க்கையில எவ்வளவோ காரியங்கள் நடந்தது. அந்த காரியங்கள் எல்லாம் பார்க்கும் பொழுது அவனுக்கு சில வ என்னென்னவோ புலம்புறான், என்னென்னவோ பேச, அவன் ஃப்ரெண்ட்ஸுங்க வந்து அவன் அவனை பயங்கரமா கலங்க பண்றாங்க. தேவையில்லாத கேள்வி மேல கேள்வி கேட்டு, நீ அப்படி பண்ணிருப்ப பண்ணிருப்ப இப்படி பண்ணிருப்ப, அதனாலதான் உனக்கு இது நடந்திருக்குது. ரெண்டு பேரும் மாறி மாறி பேசிக்கிறாங்க. ஒரு காலகட்டத்துல யோபு சொல்லுகிற ஒரு வார்த்தை பாருங்க. அவன் சொல்றான், யோபு இருபத்தி மூன்றாம் அதிகாரத்துல பதினான்காவது வசனத்துல இப்படியா சொல்லுகிறான், எனக்கு குறித்திருக்கிறதை அவர் நிறைவேற்றுவார். ஒரே வார்த்தையில முடிச்சிடறான். எனக்குன்னு ஒண்ணு குறிக்கப்பட்டிருந்தா கர்த்தரால நிச்சயம் அவர் நிறைவேற்றுவார். அவர் மனசு அதுக்கு மேல இருக்கிற வசனத்தை பாருங்களேன். அவரோ வென்றால் ஒரே மனமாய் இருப்பார், அவரை திருப்பத்தக்கவன் யார்? அவருடைய சித்தத்தின்படி எல்லாம் செய்வார். அவரை திருப்பத்தக்கவன் யார்? இன்னொரு இன்னொரு இதே யோபுல தான் நம்ம படிக்கிறோம், அவர் செய்ய நினைத்தது தடைப்படாது. உனக்குன்னு ஒரு காரியத்தை முன்குறிச்சு வச்சுட்டாரு, உனக்கு தான் அப்படின்னு செய்யணும்னு அவர் வந்து காரியத்தை வச்சுட்டாருன்னா என்ன எத்தனை வருடங்களானாலும் அது குறிப்பிட்ட அது அவர் அதன் அதன் காலத்துல நேர்த்தியா செய்கிற தேவன் அந்த காலம் வரும்போது நிச்சயமாக நிறைவேறியே தீரும். எதற்காக கொடுக்கப்பட்டது? இப்ப யோசேப்பு எடுத்துக்கோங்க. யோசேப்புடைய அரிக்கட்டுகள் நிமிர்ந்திருந்தது. அவங்கள சுத்தி இருக்க சகோதரர், அம்மா, அப்பா எல்லா அரிக்கட்டுகளும் குனிந்திருந்தது. இதை நிறைவேறுகிற காலம் எப்பொழுது? அந்த காலம் வந்த உடனே தான் அது நிறைவேறினது. அந்த சமீபமான காண சமீபமான காலம் வரும்போதுதான் அந்த சம்பவம் நிறைவேறுது. அது போலதான் உங்களுக்கு அப்படிப்பட்டத ஒரு சூழ்நிலை வரலாம். அது ரெண்டு வருஷம் கழிச்சோ, அஞ்சு வருஷம் கழிச்சோ, பத்து வருஷம் கழிச்சா கூட இருக்கலாம். அது நேர்த்தியாய் அந்த நேரத்துக்கு அது நிறைவேறும். இன்னொரு இடத்துல ஒரு வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது. ரோமர் எழுதின புஸ்தகம் ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனம் இப்படியாய் சொல்லியிருக்கிறது, அவர் நீதியோட சீக்கிரமாய் தம்முடைய காரியத்தை நிறைவேற்றுவார், கர்த்தர் பூமியிலே சீக்கிரமாகவே காரியத்தை நிறைவேற்றி முடிப்பார் என்றார் என்று அந்த அந்த வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. பாருங்க, அவர் சீக்கிரமா நிறைவேற்றுவார். ஆனா உனக்கென்று சொல்லப்பட்டிருந்த உன்னுடைய வாழ்க்கையிலே நிறைவேறும். உன் காத்திருக்குதலும் வீண் போகாது. நீ ரொம்ப நாள் நீ நினைச்சிட்ட, நான் ரொம்ப நாளா காத்திருந்துட்டேன், எனக்கு தான் சொல்லப்பட்டதா, நானா தவறா புரிந்து கொண்டனா? உனக்காக சொல்லப்பட்டிருந்தால், உனக்கு என்று சொல்லப்பட்டிருந்தால் நிச்சயம் உன்னுடைய காலகட்டத்தில் அந்த சூழ்நிலை வரும்பொழுது, தகுந்த நேரம் வரும்பொழுது உன் காரியம் நிறைவேறியே தீரும். அவர் சொன்னதை செய்கிற தேவன் ஒருபோதுமே மாறாதவர். ஒரு வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது, தரிசனம் இன்னும் வைக்கப்பட்டிருக்கிறது, அது குறித்த காலத்துக்கு நிறைவேறும், அது பொய் சொல்லாது, தாமதித்தாலும் காத்திரு, அது நிச்சயமாய் வரும்னு சொல்லிட்டு சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகையினால உனக்கு சொல்லப்பட்டது நிச்சயம் நிறைவேறும், உனக்கு குறித்திருக்கிறது நிச்சயம் நிறைவேறும். இது ரோமர்ல சொல்லப்பட்டது போல சீக்கிரமாகவே கர்த்தர் அதை நிறைவேற்றி முடிப்பா. அதற்கான நேரம் வரும் பொழுது அது வரைக்கும் காத்திருங்கள், ஜெபத்துல விழித்திருங்கள், அவிசுவாசமோ சந்தேகமோ படாதிருங்க. நீங்க காத்திருங்க, உங்க நம்பிக்கை வீண் போகாது. ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனே, இந்த வேலைக்காக நன்றி செலுத்துகிறார் ராஜா. கொடுத்த இந்த நல்ல வேலைக்காக நன்றி. அநேகருக்கு நீங்க வாக்கு கொடுத்திருக்கிறீங்க, அநேகருக்கு தரிசனம் உங்களுக்கு சொப்பனம் மூலமா பேசியிருக்கிறீங்க. அநேகர் காத்திருக்கிறாங்க. இது சந்தேகத்தோடு நம்பிக்கை போகிற அளவுக்கு காத்திருக்கிறாங்க. ஆனாலும் நீ நிறைவேற்ற வல்லவராய் இருக்கிறீர் என்பதை அது நிறைவேறும் போது அவங்க மனக்கண்கள் அவங்களுக்கு திறந்து காட்டும். அதை நாங்கள் அப்பா அறிந்திருக்கிறோம். சீக்கிரம் வாரும், காரியத்தை நிறைவேற்றி தாரும். இயேசுவின் நாமத்துல ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.